இன்றைக்கி என்னோடய 48வது பிறந்த நாள். வழக்கம் போல் ஒவ்வொரு வருடமும் எத்தனை வருஷம் நான் கணக்கு எண்ணிக்கை இல்லை, ஒவ்வொரு வருஷமும் எங்கிட்ட வந்து பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கி, சிஸ்டரோட ஆசீர்வாதம் வாங்கி, பெரியவர்கள் ஓல்டேஜ் ஹோம் ஆக்சுவலாக எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் முதல்ல அப்பா அம்மா ஆசீர்வாதம் வீட்டில் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் கடவுளாக பார்க்குற நான் இந்த தெய்வங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான், அது பெரிய விஷயம் இல்லை, எல்லோரும் பண்ணுறது தான் உணவு கொடுக்குறது. அது போல் நான் வந்து எப்போவுமே ஜீசஸ் கிரைஸ்ட்டு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு வழக்கம். எப்போவுமே சர்ச்சுக்கு போயிட்டு அடுத்த வேலைகள் தொடங்குவேன். ஏன்னா படித்தது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல், படித்தது ஒரு கிறிஸ்டின் காலேஜ். ஒரு அஃபினிட்டி இருக்குது, ஏதோ ஒன்று அவர் வழி நடத்துகிறாருன்றது எப்போவுமே எனக்கு வாழ்நாள் பூரா இருக்குது. ஸோ அந்த வகையில் it's a positive start for again another birthday for me. Yeah.
Sir, உங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடுவேன்னு முன்னாடி பேசியிருந்தீங்க. முக்கிய அறிவிப்பு இன்னைக்கு வர வாய்ப்பு இருக்கா?
12:30 1 o'clock உங்களுக்கு நான் நல்ல செய்தி சொல்கிறேன். மொத்த தாய்மார்களும் அம்மாக்களும் அப்பாக்களும் நான் எங்கிட்டு போனாலும் படப்பிடிப்பு கடந்த எத்தனை வருஷம் தெரியாது, ஆனால் கடந்த ஒரு வருஷமாக நான் எங்கிட்டு போனாலும் வந்து இப்போ டிவி பார்க்குற எல்லா அம்மாக்களும் அப்பாக்களும் கேட்ட அந்த விஷயந்தான், எப்போ தம்பி உன் கல்யாணம், எப்போ எனக்கு சேலை வரப்போகுது, எப்போ எனக்கு வேட்டி சட்டை வரப்போகுதுன்னு அவங்க வீட்டு பிள்ளையாக என்னை கேட்கும்போது எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நல்ல செய்தி இன்றைக்கி 12:30 மணிக்கு நான் சொல்கிறேன். அதே போல் ஒரு நல்ல நற்செய்தி என்னென்னா, வந்துட்டோம், 9 வருஷம் தாண்டியாச்சு, இன்னும் 2 மாத காலகட்டம் தான் வந்துடும். நான் ஏன் வந்து யார்ரா அவன், எதுக்கு இவன் 9 வருஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கான் நடிகர் சங்கத்தை பற்றி, இன்னும் 2 மாதம் காலகட்டம்ன்றான், என்ன தாமதம், எதுக்கு என்ன மாதிரி பில்டிங் கட்டுறான் அப்படின்ற ஒரு எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் வந்து அன்றைக்கி நீங்கள் அந்த கட்டடத்துக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும். எல்லாரோட உழைப்பு இந்த நாங்கள் கடந்த 9 வருஷமாக நாசர் சார் தலைமையில் அத்தனை பேரும் உழைச்ச உழைப்பு, முக்கியமாக சொல்லப்போனால் கார்த்தியோட உழைப்பு, அது வார்த்தையால் சொல்ல முடியாது, பூச்சி சாருக்கும் வார்த்தையால் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் நான் நாசர் சார், கருணாசு, எல்லாரும் செயற்குழு உறுப்பினர்கள் என்னென்னா எல்லோரும் ஒரே குடும்பம் மாதிரி 9 வருஷமாக இருந்தோம். அது வாழ்க்கையில் அரசியலில் கூட அந்த மாதிரி ஒற்றுமை கிடைக்காது. யாரோ பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, வேறு கட்சியில் சேர்ந்துருவாங்க, இல்லை முதுகில் குத்துவாங்க. ஆனால் இந்த 29 பேர் எங்களோட அணி வந்து 9 வருஷமாக ஒரே மாற்று கருத்து இல்லாமல் ஒரே மனநிலை, மற்றவங்க நல்லது செய்யணும், அந்த கட்டடம் வரணும்னு அப்படின்றது போகிறது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியம். இன்னொரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி கிடச்சிச்சு. இன்றைக்கி என் டார்லிங் சரளாம்மா, கோவை சரளாம்மா கோச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி 12:30 அனௌன்ஸ்மெண்ட்டு வந்ததுக்கப்புறம். But I still love my darling Kovai Saralamma and everyone. அம்மாக்கள் அப்பாக்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் இந்த வருடமே எனக்கு கல்யாணம் நடக்கும். நான் உங்களுக்கு உறுதி.
நடிகர் ரஜினிகாந்தோட 50 ஆண்டு வந்து நிறைவடைஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஏதாவது நடிகர் சங்க சார்பில் அவருக்கு எதுவும் விழா ஏதோ ஏற்பாடு செஞ்சிருக்குமா?
முக்கியமாக வந்து ஒரு 50 வருடம் வந்து ஒரு நடிகர் நீடித்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது வந்து ஒரு உலக சாதனைன்னு நான் சொல்லுவேன். இப்போ எல்லா இந்த துறையிலையும் இந்த சினிமா துறையில் ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்க. ஆனால் 50 வருட காலமாக இப்போது கடைசி வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக நிலைக்கிறாருன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த மேதாவிக்கு வந்து கண்டிப்பாக பரிசீலனை பண்ணி, ஏன்னா எல்லாரும் இருக்கும். அதே போல் கண்டிப்பாக அவருக்கு ஒரு விழா நான் நடத்தணுன்றது உணர்வு இருக்குது. அது பரிசீலனை இப்போ போயிட்டுருக்கு அந்த விஷயம். இப்போது வந்து இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு டைட்டில் ரிலீஸ் பண்ணோம், மகுடம். இனிமேல் Vishal 35 பேர் இல்லை, அந்த அடுத்த படம் பேர் வந்து மகுடம், தமிழில் மகுடம், அதுக்கு பேர் கிரீடம் ஆக்சுவலாக, அது க்ரௌன். ஸோ ஒரு முக்கியமான திரைப்படமாக எனக்கு அமையும்னு நான் நம்புகிறேன் என் சினிமா பயணத்தில். So I think 22 years இந்த வருஷத்தோட. So yeah, it will be a very important film. Magudam வந்து கண்டிப்பாக தோல் தட்டி தலை நிமிர்ந்து சொல்லுவேன், இது ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல படமாக வரும்.
நடிகர் விஜய் வந்து கடைசி படம் அறிவிச்சிருக்காரு. அவர் ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு அவருக்கு எதுவும் நடிகர் சங்க சார்பில் ஏதாவது அவர் அரசியல்?
இல்லை, அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும். நான் தனிப்பட்ட ரீதியில் அவரோட ரசிகராக, அவரோட நண்பராக, அவரோட படங்கள் பார்க்குற ஒரு பார்வையாளராக, டிக்கெட் வாங்கி பார்க்குற ஒரு மக்களில் ஒருத்தவனா, ஓட்டு போடுற ஒரு வாக்காளராக எல்லா வகையிலையும் அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஒரு புது கட்சி தொடங்கி அவர் களம் இறங்கியிருக்காரு. சினிமா விட்டுட்டு இப்போது அரசியல் இறங்கியிருக்காருன்னா அது முக்கியமான முடிவு, பெரிய முடிவு. அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். I wish him all the very best. All positive and good energy should be there with him.